ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். நடப்பு கர வருடத்தில் சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கன்னி ராசியிலிருந்து சனீஸ்வர பகவான் வந்து துலாம் ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஜோதிடம் கூறும் நல்லுலகத்தில் ரொம்ப கூர்ந்து நோக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்ன காரணத்தினால அப்படின்னா, மற்ற எல்லா பெயர்ச்சிகளையும் வந்து அவ்வளோ பெருசாக மக்கள் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் சனி பெயர்ச்சியை வந்து ரொம்ப விரிவாக யோசிப்பாங்க. ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க கூட இந்த சனி பெயர்ச்சியை வந்து ரொம்ப கவனமாக என்ன இருக்குது, யாராவது ஜோசியரை பார்த்தாங்கன்னா கூட கேட்பாங்க, ஏப்பா எப்படிப்பா இருக்குது என் ராசிக்கெல்லாம் ஏதாவது சனி பெயர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த க்யூரியாசிட்டி எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஈடுபாடு ஆர்வம் எல்லாமே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. என்ன காரணம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இதே இது சந்திரனுடைய பயிற்சியை நம்ம கேட்குறோமா? இல்லை. 2.25 வருஷம் 2.25 நாளுக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருப்பார் சந்திரன். அதையும் தினப்பலன்னு ஒரு சிலர் பார்க்குறாங்க, ஒரு சிலர் சந்திராஷ்டமம் மட்டும் பார்ப்பாங்க, சிலர் எதுவுமே பார்க்குறதில்ல விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆட்களையும் இந்த சனி பயிற்சி வந்து ஒரு இழுப்பு இழுத்து நிப்பாட்டி போடும். ஸோ மொத்தத்தில் சனீஸ்வரனுடைய பயிற்சி அப்படிங்கிறது வந்து கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பார்க்கலாம். நம்ம விருச்சிக ராசிக்கு வந்து சனீஸ்வரன் இயற்கையிலேயே வந்து 3, 4க்கு உண்டானவர். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. தைரியம், வீரியம், பராக்கிரமம், கௌரவம், உண்கலம், இது எல்லாத்தையும் குறிக்கிறதுங்கிறது வந்து 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்தை வந்து சனீஸ்வரனுடைய வீடாக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் இடமும் சனீஸ்வரனுடைய வீடு. வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார், இது எல்லாமே வந்து இந்த 4ஆம் இடத்தை வச்சு எடுத்துக்கிறோம். அப்போ அந்த வகையில் இது 2 ஸ்தானத்துக்கும் அதிபதியான சனீஸ்வர பகவான் வந்து இப்போ 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. அப்போது பொதுவாகவே சனீஸ்வரன் வந்து 12ஆம் இடத்துல போகிறதுங்கிறது என்ன பண்ணும்னா கடுமையான பலன்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. என்ன காரணம்னா, முதல் பாயிண்ட் வந்து கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னா, நல்லவன் கெட்டிடில் வந்து சொல்லலை. இயற்கை பாவின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் வந்து மறைவு ஸ்தானத்தில் நிற்கிறது நல்லது தான். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பூஸ்டப் பண்ணுற மாதிரியான ஒரு ஐட்டம் என்னென்னா, அவர் உச்சம் பெற்று போய் நிற்கிறார். இது அதை விட விசேஷம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 12ஆம் இடத்துல போய் நிற்கிறதுங்கிறது மிகுந்த யோகத்தை செய்யும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. முதல்ல 3க்கு உண்டானவர் 4க்கு உண்டானவர் 12ல், இவ்வளோ நாள் 11ல் இருந்தார். 11ல் இருந்ததும் சனீஸ்வரனுக்கு நல்ல ஸ்தானம். கனமுள்ள நவமாறு லாபம் 3 கதிர்மைந்தன் அதிலிருக்க விதியும் தீர்க்கும். கதிர்மைந்தன்னா சனீஸ்வரன், சூரியனுடைய பிள்ளை தானே சனீஸ்வரன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூரியனும் சனியும் ஒன்று சேர்ந்து நிற்கும். அந்த மாதிரியான ஜாதகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க அப்பாவும் பிள்ளையும் பெரிய மல்லுக்கட்டாத்தான் இருக்கும். அவங்க அம்மா தான் ரெண்டுக்கு நடுவில் நிற்கி சிக்கி சின்னாவனம் ஆகிட்டு இருப்பாங்கன்ற மாதிரியான அமைப்பு. இவங்க அப்பாவுக்கு என்ன சொன்னாலும் இவருக்கு புரியாது, அதே மாதிரி பையனுக்கு என்ன சொன்னாலும் அவருக்கும் புரியாது. பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேழான்னு சொல்லியிருக்கான் சாஸ்திரத்தில் அந்த காலத்திலேயே. பிள்ளைய வயசுக்கு மூத்துக்குச்சுன்னா பெற்றவங்க சொல் பேச்சு கேட்காது, நல்ல ஒரு கழகு சொல்லாமல் இருப்பது. அப்போ அது கண்டு வந்து நீங்கள் இப்படிப்பா இப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்லாமே தவிர மற்றபடி ஆர்டர்லாம் போடக்கூடாது. ஆனால் இவங்க ஆர்டர் போடுவாங்க, அவங்க ஒபே பண்ண மாட்டாங்க பிள்ளைங்க. அப்போ வந்து அந்த கான்ட்ராவர்சி வந்துடும். சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டு. ஆனால் இதுக்கு அப்படி இல்லை. எது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால், ஜாதகம்ங்கிறது வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த sanipeyarchi யை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா 11ஆம் இடத்துல நிற்கக்கூடிய சனீஸ்வரன் வந்து இவ்வளோ நாள் நல்லா இருந்தார். அடுத்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடாது. பயிற்சி ஆனால் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம் இன்னொரு வகையில் எடுத்துக்கிட்டோம்னா கூட. அப்போ ஏழரை சனியில் விரயச்சனி வருது அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த விரயச்சனி வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னா, ஏழரை சனிங்கிறது வந்து எல்லாம் பயந்து ஓடக்கூடியது கிடையாது. என்ன காரணம்? நம்ம கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக சனீஸ்வரன் ஒவ்வொரு கட்டத்துக்காக வந்து நமக்கு அதுக்கேற்ற பலன்களை எல்லாம் கொடுக்குறார். பிறப்பெடுக்கிறதே எதுக்கு? கர்மாவை கழிக்கிறதுக்காக. அப்போ இந்த பிறப்பில் துன்பத்தில் உடலை அல்லது இன்பத்தில் திழைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கர்மா நின்று போயிடுதில்ல. அப்போ திருப்பியும் வந்து இன்னொரு பிறப்பெடுத்து அதெல்லாம் கழிக்கணும்ல. அப்போ பழையன கழிதலும் புதியன புகுதலும் புதுவதன்று உலகத்து இயற்கைன்னு சொன்ன மாதிரி ஒரு பக்கத்தில் வந்து சனீஸ்வரனால் வந்து கர்மாவை அனுபவித்து நம்மளுடைய கடன்களை எல்லாம் தீர்க்கிறோம். இன்னொரு விதத்தில் வந்து துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் வருது. சரி, அப்போ விருச்சிகராசிக்காரங்க பூரா கஷ்டப்பட போகிறாங்களா அப்படின்னா இல்லை, நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்? இதில் ரெண்டாவது சுற்று ஏழரை வர்றவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். எப்படி 12ல் வந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடியவர் வந்து சனீஸ்வரன் வந்து பொதுவாகவே ரெண்டாவது சுற்றுனாலே முதல் சுற்று வந்து மங்கு சனின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது சுத்தை வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் மங்கு சனி பெருசா பொங்கு சனி பெருசானா மங்கு சனி முதல் சுற்றுல வரும், அதனால் அப்போ வந்து சிரமப்பட்டாங்க. அடுத்து வந்து பொங்கு சனியாக வரும், ரெண்டாவது சுத்தாக வருது பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தொழில், வருமானம், சம்பாத்தியம், அதுலேயும் 12ல் உச்சமாறு 3க்கு உண்டான உச்சமாறுனால மனோ தைரியம் வரும், மனோதிடம் வரும். எதுனாலும் பார்த்துக்கறலாம்டா விட்றா என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம். அதே இது வந்து 6ஆம் இடத்துல வந்து இப்போ குரு பகவான் வேற நிற்கிறார். விருச்சிகராசிக்காரங்களுக்கு 2 குண்டானவர் 5 குண்டானவர் 6ல் போய் நின்னாருன்னா உடம்பு ரீதியாக லேசாக தொல்லைகளை கொடுக்கும், பொருளாதாரத்தில் இடைஞ்சல்களை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை உருவாக்கும், பிள்ளைகளால் செலவினங்களை கொடுக்கும், பிள்ளைகளால் மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், பிள்ளைகளுக்காக கல்வி செலவினங்கள் அல்லது திருமண செலவினங்கள் அல்லது குழந்தை பேருக்கான புத்திர பேருக்கான செலவினங்கள்ங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாக இழுக்கும். இதோடு மட்டும் அல்லாமல் அடுத்து வந்து சனீஸ்வரன் வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் பண்ணுறார்.
அப்போ இவரும் இவர் வங்குக்கு கலட்டு கலட்டுங்க கழட்டி போடுவாரா அப்படின்னாக்கும் கலட்ட மாட்டார். என்ன காரணம்னா ரெண்டாவது சுத்துனா யோகத்தை செய்யும். ஈவன் தோ முதல் சுத்தாக இருந்தாலுமே உச்சம் பெற்ற சனீஸ்வரன் நல்லபடியாக தான் இருப்பார். ரிஷப ராசிக்காரங்களுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக பண்ணிடாதே. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பண்ணிடாதே. என்ன காரணம்? ரிஷப ராசிக்கு வந்து சனீஸ்வரன் ஒரே யோகாதிபதி. யோகாதிபதி எப்படி பாதகம் பண்ணுவார்? லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு சுகாதிபதியானவர் 12ஆம் இடத்துல போய் நீசம் பெற்று நின்னாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு வகையில் நின்னாலோ அது கடுமையாக பாதிக்கும். ஆனால் அவர் உச்சம் பெற்றுல நிற்கிறார், சுப பார்வையால் நிற்கிறார். விஷம்தான், பாய்சன் தான், ஆனால் அதனுடைய வீரியத்தை குறைக்கிறப்ப அது மருந்து ஆகிடும் இல்லையா? இப்போ இது மருந்து ஆகுது. எப்படி மருந்து ஆகுது? 12ல் உச்சமானதுனாலே மருந்து. ரெண்டாவது அதை குரு வேற பார்க்குறார். 6ஆம் இடத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல நிற்கக்கூடிய சனீஸ்வரனை பார்க்குறதுங்கிறதுனால நிச்சயமாக இந்த சனி peyarchi யோகமாக தான் இருக்கும். யாருக்கு? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்போ ஏழரை சனி ஒன்றும் பண்ணாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்கணும் இல்லையா? நிச்சயமாக பண்ணும்னாலும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான கடுமையான பலன்கள் ஒன்றும் இருக்காது. மழை விட்டாலும் தூவான உடலைன்னுவாங்க இல்லையா? அது மாதிரி லேசான அளவில் தொல்லைகள் இருக்கும். என்ன மாதிரியான தொல்லைகள் இருக்கும்? இது உங்களுக்கு சமாதானத்துக்கான சொல்கிற வார்த்தை இல்லை, நிஜமாலுமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். எப்படி அந்த குரு பார்க்குறதுங்கிறதுனால அவருடைய பயிற்சியை குரு பார்வையில் ஆரம்பிக்குது. ஒரு விஷயம் வந்து நல்லா ஆரம்பித்தாலே அந்த விஷயம் முடிஞ்சு போனதுக்கு சமம். A well beginning is half done அப்படிம்பாங்க. ஒரு சிறப்பான துவக்கம் வந்து அந்த வேலை வந்து பாதி முடிஞ்சதுக்கு சமம். இது அந்த வகையில் வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக சேர்க்கை, இந்த இப்போ கிரக மாற்றம், அதாவது சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிச்சயமாக வந்து 12ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த ஏழரை அது உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறதுனால உங்களுக்கு செலவை இழுத்து விடும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுவும் சுப செலவாக இருக்கும். எப்படி? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. அதாவது ஒரு இடம் வச்சுருப்பார், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த இடத்த வாங்கியிருப்பார். அது சொத்துங்கிறது இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அதை வந்து அவங்க கை மாற்ற வேண்டிய சூழல் வரும். எதுக்காக மாற்ற வேண்டியது வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு 10 ஃப்ளாட் தள்ளி ஒரு இடத்த வாங்கியிருப்பார். அங்கேருந்து வந்து ரோட்டு மேலே இருக்க ஒரு இடம் கிடைக்கும். இதை விற்றுவிட்டு இன்னும் கொஞ்சம் கடனை வாங்கி அதை வாங்குவார். ஒரு இடத்த வாங்கி போட்டு வச்சுருப்பார். அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கான பிளான் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அதை எக்ஸிக்யூட் பண்ணுவார். இந்த ஏழரை ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு வைத்தியத்தில் இருந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. தொடர்ந்து அந்த வைத்தியம் இந்த வைத்தியம் அப்படி இப்படின்னு ஓட்டு ஓட்டிக்கிட்டே கிடந்திருக்கான். அவங்களுக்கு வந்து இனி அந்த சிரமங்கள் எல்லாமே குறைஞ்சி அந்த வைத்திய சிரமங்கள்லேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கான நேரம். அப்போ அடுத்து அவங்க கடன் கட்ட ஆரம்பிக்கணும் இல்லையா? ஏன்னா உழைச்சி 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 சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து கையில் எதுவும் நிற்காது. ஏன்னா விரைய சனியாக இருக்கு இல்லையா? அப்போ கையில் நிற்காதுன்னா சுப செலவினங்கள் ஆகும். ஒன்று கடன் கட்டுவீங்க, இல்லாட்டி இடம் வாங்குவீங்க, இல்லாட்டி வீடு கட்டுவீங்க, ஒன்றும் இல்லைன்னா வீட்டுக்கார அம்மா கூட சண்டையாவது கட்டுவீங்க. மொத்தத்தில் கட்டி ஆகணும் என்ன தேவை ஒன்று. ஏன்னா குடும்பாதிபதி 6ல் போய் நிற்கிது இல்லையா? அதனால் வீட்லேயும் சத்தம் வரத்தையும் செய்யும். சத்தம் வந்தால் தான் நல்லாவும் இருக்கும். இப்போ பொருத்தம் பார்க்கல என்ன பண்ணுவோம்னா, ஆணும் பொண்ணும் பொருத்தம் பார்க்குறப்ப தசவத பொருத்தங்கள்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் 11 பொருத்தம் கொடுத்துருப்பாங்க. இதில் 11க்கும் 11 மேட்ச் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இந்த கல்யாணம் பண்ணாதேன்ட்டுருவாங்க. என்ன காரணம்? ஏக பொருத்தம்னு வரல. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒன்று முன்ன அப்படி ஒரு பின்ன இருக்கணும். இப்போ காலையில் 7 மணிக்கு கிளம்புனா 9 மணி ஆனாலும் அது கிளம்பக்கூடாது. அப்போ வெளியில் நின்றுக்கிட்டு ஒரே டென்ஷன் ஆகி சவுண்டை விடணும். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. 8 மணிக்கு போகலாமா? 7:50க்கே ரெடி. 9 வந்துன்னா 5 மணிக்கு சாப்பிட்னா 10 மணிக்கு சாப்பிட்ணுமா? 9:55க்கே சாப்பிட்டாச்சு. 6 மணிக்கு வீட்டுக்கு வரணுமா? 5:55க்கே வந்தாச்சு. 9 மணிக்கு படுக்கணுமா? அப்போ அது 9 8:30க்கே படுத்தாச்சு அப்படின்னாக்க அதுவுமே வந்து வாழ்க்கை ருசி இல்லாமலே போயிடும் இல்லையா? அப்படி கிளப்புனா வந்து பட்டையை கிளப்புற மாதிரி இருக்கணும். நீ இப்படி இருந்தா நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா தான். இப்போ நல்ல விதமாக குழம்பு வைக்கிறாங்க, அல்லது குழம்பி போயே குழம்பு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உப்பை தானே போடுறோம், அப்போ தானே ருசிக்கும். ஸோ நவரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லா பொருத்தமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அதனுடைய தாத்பரியம். அது மாதிரி எல்லா விதத்துலேயும் யோகத்தை செய்யாது இல்லையா? ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவயோகத்தையும் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? 10 அந்த நான் 5 விரலும் ஒன்றாவா இருக்குது அப்படிம்பாங்க. 10 விரலும் ஒன்றா தானே இருக்குது, அதனால தான் கும்பிட்றது. எல்லா ரெண்டு ரெண்டு விரல் ஒன்றா தானே இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இந்த சனீஸ்வரனுடைய peyarchi அப்படிங்கிறது வந்து விரயத்தில் வந்து நிற்கிறதுங்கிறது நல்ல அமைப்பு தான். ஈவந்தோ அது முத சுத்தாக இருந்தாலும். அவர் மூணாம் பார்வையை பார்க்குறது குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், நேத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அவரே வந்து 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடுறாரு. நேத்ராதிபதினு சொல்லக்கூடியவர், குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய குரு 6ல் மறைஞ்சிடுறார். இப்போ அந்த மறைஞ்ச குரு சனீஸ்வரனை பார்க்குறதுனால அவருடைய வீரியம் குறையும். ரெண்டாவது அவர் குடும்பஸ்தானத்தை சனீஸ்வரன் பார்க்குறதுங்கிறதுனால வீட்டில் சத்தம்லாம் வரும். வந்தாலும் ஒன்றும் பெருசாக வர்றதுக்கான அமைப்பு இல்லை, ஆஃப் ஆகி போயிடும். அப்புறம் சண்டைன்னு வந்தால் தானே நல்லாவும் இருக்கும். கோல் போஸ்ட் ரெண்டு பக்கம் இருக்கணும்ல, அப்போ தானே விளாட முடியும். ஸோ அந்த வகையில் அப்போது 12ல் நிற்கிற சனி வந்து விரைய சனியாக வர்றதுங்கிறதுனால விரிவான திட்டங்கள், அதாவது புது தொழில் முயற்சிகள் ஆரம்பிக்கிறத வேணால் தவிர்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய முதலீடுகளை, உங்களுடைய ஐடியாவை வந்து சொத்தாக மாற்றி வைக்கலாம். எப்படி அசையா சொத்துக்களா, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சொத்துனா இடம் வாங்கி வைக்கிறது, வீடு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சிங்கன்னா அதில் வந்து ஒரு தோட்டம் துறவு அல்லது வந்து தோப்பு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சிங்கன்னா அதில் வந்து உங்களுடைய ஃபண்டு வந்து போய் நின்றோம், ஸ்டாப் ஆகி நின்றுக்கிறோம். அது நின்றுச்சுன்னா நீங்கள் தொழில் பண்ணி சம்பாதிப்பீங்க இல்லையா, அந்த வருமானத்தை காட்டிலும் கூடுதலான வருமானம் இதில் வந்துடும். இப்போ நீங்கள் வந்து 10% வந்து நீங்கள் ஏர்னிங்கில் வர்றீங்க அல்லது 40% ஏர்னிங்கில் வர்றீங்கன்னா இது வந்து 100% ஏர்னிங்கில் வரும் சொத்து மேலே வாங்குனீங்கன்னா. அதே மாதிரி நீங்கள் எந்த எஃபோர்ட்டும் எடுக்க வேண்டியதில்லை. வாங்கி போட்டுவிட்டு அக்கடான்னு சிவா ராமா கிருஷ்ணான்னு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு ரேட் ஏறும். இப்போ அதுக்கான நேரம். அதை விட்டுவிட்டு இல்லை இல்லை நான் மாங்கு மாங்குன்னு தான் பாடுபடுவேன் அப்படின்னா அந்த சிலர் பார்த்தீங்கன்னாக்க சொன்னால் கேட்க மாட்டான். டே போகாதடா அங்கே போனால் இடிக்கும்டா அப்படின்னு சொல்லி பாருங்க, கேட்க மாட்டாங்க. நேராக போய் டம்முன்னு இடிச்சிட்டு திரும்பி வந்து, ஆமாம் நீ சொன்னது மாதிரி தான் இடிச்சிச்சு அப்படின்னுவான்.
அது வந்து ஒரு சிலருக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், அவங்க கையில் டார்ச்சை கொடுங்க, நேராக அடிச்சுட்டு போய் தண்ணி இல்லாத கிணறா பார்த்து ஜங்குன்னு குதிச்சிருவான். அது ஒரு சிலருக்கு மனோநிலை, அது அவங்க அப்படித்தான், அதை மாற்றவே முடியாது. அதுவும் குறிப்பாக லக்னத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க சொன்னால் சத்தியம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதில் லக்னத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயா, ஆட்சி பெற்ற செவ்வாயா, இல்லை நீசம் பெற்ற செவ்வாயா இருக்குங்கிற பட்சத்தில் சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது. அவங்க வந்து ஒரு சிலர் வந்து அதை பட்டு தான் திருந்துவாங்கன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. திருந்துவாங்கங்கிறத விட தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். திருந்துவாங்கன்னு சொல்கிறத விட உணர்வு பூர்வமானது, அனுபவபூர்வமானது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போயிடுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறதுங்கிறத தவிர்க்கிறது நல்லது. புது தொழில் முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து உங்கள் பேரில் போட்டு பண்ணாமல் உங்கள் வீட்டில் வேறு யாராவது பேரில் வந்து போட்டு பண்ணலாம். அதுவும் வந்து வேறு யாராவது பார்க்குறதா இருந்தால், நீங்கள் பார்க்குறதாவே இருந்துச்சுனாக்கா அது கூட்டாக இருந்தாலும் தனியாக இருந்தாலும் சொந்தமாக இருந்தாலும் ஃப்ரீயாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வேணாம். அதே சமயத்தில் சொத்து வாங்குறீங்களா, 100 times okay, நீங்கள் தைரியமாக வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம், நல்லபடியாக இருக்கும். பொருளாதாரத்துலேயும் நல்லபடியான விருத்தி உண்டு. அதே மாதிரி வந்து ஏழரை சனியை பார்த்து பயப்படவும் வேண்டியதில்லை. ஏழரை சனீஸ்வர பகவான் வந்து விரயச்சனி ஆரம்பிக்கலை உங்களுக்கு கடனை கொடுப்பார், அதே சமயத்தில் வளர்ச்சியை கொடுப்பார். உச்சமாக இருக்கிறதுனால. அப்போது விரயச்சனி வந்து எல்லாத்துக்கும் கடுமையான பலன்கள் செஞ்சாலும் உங்களுக்கு அந்த வகையில் ஒரு யோகம். யார்? விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உச்சமாக இருக்கிறதுங்கிறது அப்படி ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, உச்சம் பெற்று நிற்கிறதுங்கிறது. ஏன்னா ஒரு அரசன் வந்து தன்னுடைய பவரில் இருக்கிறதுக்கும் பவர் இல்லாமல் சும்மா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? சும்மா இருக்கிறதுங்கிறது வந்து அவங்க யாரை என்னவோ எனக்கு தெரியாதப்பான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே இது வந்து பொருளாதாரத்தோடு இருக்காங்க அல்லது அந்த பவரில் இருக்காங்கங்கிற மாதிரியான அமைப்பு வரையில் எந்த அளவுக்கு அவருக்கு மரியாதைலாம் கொடுக்குறாங்க, நகர் வளம் வீதி வளம்லாம் வரையில அது மாதிரி அந்த பவர்ஃபுல்லான பொசிஷனில் வந்து நிற்கிறார் சனீஸ்வரன். நீசம் பெற்று நிற்கலை, உச்சம் பெற்றுல நிற்கிறார். உச்சம் பெற்றதுக்கேற்ற பலனை வந்து அள்ளி வழங்கிட்டு போயிடுவார்ல, அப்படி ஒரு யோகம் உண்டு. ஸோ அந்த வகையில் வந்து விரயச்சனியாக இருந்தாலும் இந்த விரயச்சனியை பார்த்து விருச்சிக ராசிக்காரங்க யாருமே பயப்பட வேண்டியதில்லை, நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் வைத்திய செலவுகள் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இன்னும் அது குறையும். ஏழாம் பறவையை பார்க்குறதுங்கிறது வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார். யார்? சனீஸ்வரன் பார்க்குறது. பொதுவாகவே ஆறில் சனீஸ்வரன் சம்மந்தப்படுறது யோகம்ங்க. காதல் ஆறாம் இடத்தில் கடினரான் தீக்கோள் நிற்கில் ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குறைத்து ஏதலார் தங்கட்கெல்லாம் இடியன வலியனாகி பூதலத்தை வரும் வந்து ஓழ்ந்திர பொருந்தி வாழ்வான்னா, அருமையாக பிழைப்பான்னான்ட்டான் சனீஸ்வரன் ஆறில் சம்மந்தப்பட்டு நின்னார்னா. இப்போ இங்கே ஆறாம் இடத்தை பார்த்துட்டு நிற்கிறார் சனீஸ்வரன். எதிர்ப்புகளே இருக்காது. உங்களுக்கு போட்டின்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், எய்தர் பிஸ்னஸ் போட்டியாக இருக்கலாம், அல்லது பர்சனல் போட்டியாக இருக்கலாம், அல்லது பர்சனல் எதிரியாகவே இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது எல்லாமே வெல வெலத்து போயிடும் அல்லது கலகலத்து போயிடும்ன்ற மாதிரியான ஒரு காலம் இப்போ நடந்துட்டு இருக்கிற காலம்.
அப்போ சனீஸ்வரனுடைய பவர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் டைம் இந்த 12ல் வந்து நிற்கிறதுங்கிறதுனால. அதை அடுத்து வர்றதுங்கிறது வந்து இந்த 12ல் நிற்கிற 2.5 ஆண்டு காலமும் நல்ல பலன் செய்யும். 7ஆம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறதுங்கிறது வந்து எதிர்ப்புகளை அமைக்கிறோம். அதே மாதிரி இன்னும் குறிப்பாக அந்த உத்தியோகத்தில் இருப்பாங்க பாருங்கள், வேலையில் இருப்பாங்க. அது வந்து சாஃப்ட்வேர் லைனாக இருக்கலாம் அல்லது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், எதுனாலும் சரி. அந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல குரு வந்து நின்று அதை சனி பார்க்குறதுங்கிறதுனால இந்த ப்ரொமோஷன்லாம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இப்போ என்ன ஒன்று வந்துறீங்களா, ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, தூக்கி எங்கிட்டாவது கடாசிறாங்க, அதாவது தொலைதூரம் போக வேண்டிய சூழல் ஏற்படும். அது இன்னும் குறிப்பாக சாஃப்ட்வேர்காரங்களை பற்றி சொல்லவே வேணாம். அமெரிக்காவில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, தூக்கி ஆஸ்திரேலியாவில் போடுவான். ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, தூக்கி யூகேல போடுவாங்க. அப்போ ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டுமா போட்டு இழுத்து அடிக்கிறதுக்கான டைம் வந்து இந்த டைம். ஆனால் அதுக்கேற்ற பெனிஃபிட்ஸ் கிடச்சிரும். ப்ரொமோஷனோட தானே போகிறீங்க, அப்போ பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு என்ன? அதே மாதிரி உங்களுக்கு கோஆப்ரேஷன் நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் இல்லைன்னா கூட நீ நல்லாயிருக்கும். என்ன காரணம்? 12ல் வரக்கூடிய சனீஸ்வரன் உச்சம் வாங்கி நின்றதுனால உங்களுக்கு ஆளடிமை கிடைக்கும். மேலே இருக்கிற ஹையர் அஃபீஷியல்ஸும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, கீழே இருக்கிறவனோட கோஆப்ரேஷனும் கிடைக்கும். ஸோ ஒரு வேலையை சொன்ன மாதிரி ப்ராப்பராக டயத்துக்கு முடிச்சிட முடியும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு எத்தனையோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, சக்ஸஸ் ஆகிறாங்களா வாழ்க்கையில்? அதையும் பாருங்கள். ரொம்ப கடினப்பாடு, உடல் உழைப்பால் மேலே வரணுங்கிறதுக்காக எவ்வளவோ பாடுபடக்கூடிய எத்தனையோ பேர்களை பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிடுறாங்களா வாழ்க்கையிலன்னா இல்லைன்னு தானே சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த நடப்பு பீரியடில் இந்த ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதில் சக்ஸஸ் கிடைக்கும். அதான் அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ அது யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கிறது. ரெண்டாவது வந்து இப்போ குடும்பஸ்தானத்தில் இருந்த ராகு வந்து இப்போ ஜென்மத்தில் இருக்கார். ஜென்மத்திலிருந்து அவர் பயிற்சியாகி விரயத்துக்கு போனார்னாக்கா 12ஆம் இடத்துக்கு போவார். ராகு பகவான் 12ல், அவரும் போய் 12ல் உட்காந்தாருன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு 1.5 வருஷம் இருக்குது, இருந்தாலும் அது நல்லாயிருக்கும். அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு மேலே பெண்களாக இருக்கிற பெண்கள் வந்து இந்த ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வந்துடும். அப்போ நீங்கள் இந்த நெக்ஸ்ட் இயர் மே வருது பாருங்கள், 2012 மேக்கு அப்புறம் வந்து நீங்கள் இது பண்ணலாம். எது? புது தொழில் ஆரம்பிச்சு தரலாம். முக்கியமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது, கடனை வாங்கி இன்னொருத்தர் கொடுக்காம இருக்காங்க, மரம் ஏறி கைவிடக்கூடாது. சரியா? நம்மளே மரம் ஏறி நம்மளே நின்றுக்கறலாமே தவிர நீங்கள் நுனி மரத்தில் உட்காந்து அடிமரத்தை வெட்டின கதையே ஆகிடும். எது? நீங்கள் ஒருத்தருக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு சைன் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த ஒன்றை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள், மற்றபடி வேறு இன்னும் பாதகமெல்லாம் இல்லை. ஆயுள் பலம் நல்லா இருக்குது, ஆரோக்கிய பலமும் நல்லபடியாக உண்டு. சனீஸ்வரனுடைய சஞ்சாரம்ங்கிறது யோகமான சஞ்சாரமாக வந்து ஏழரை சனி ஆரம்பித்தாலும் சிறப்பாக இருக்கும். ஈவன் அது முதல் சுத்தாக இருந்தாலும். ரெண்டாவது சுத்தாக இருந்துச்சுன்னா மிகுந்த யோகத்தை செய்யணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அப்போ முதற் சுற்று ரெண்டாம் சுற்று எந்த சுற்றுல இருந்தாலும் ஏழரை சனிங்கிறது வந்து நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த சனி பயிற்சியில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இந்த சனி பயிற்சியில் வந்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணுங்கிறது உங்களோட சேர்ந்து நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லோருக்கும் பெய்யும் மழையாக நீங்களும் வேண்டிக்கங்க. லோகக்ஷேமத்திற்காகவே வந்து 10 பேரும் நல்லா இருக்கிறது நல்ல விஷயம் தானே. ஸோ அதில் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால இதில் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக என்ன சொல்லலாம்னா, இந்தியாவில் இருக்கவங்க, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கவங்களா இருந்தால் குச்சனூர் போகலாம். தேனி பக்கத்தில் இருக்கு இல்லையா, சுயம்பு சனீஸ்வர பகவான் இருக்கார். அல்லது திருநள்ளாறு போகலாம், காரைக்காலில். அது வந்து சனீஸ்வரனுடைய ஸ்தலம். சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே போய் வழிபட்டுட்டு வர்றதுங்கிறது ரொம்ப யோகமாக இருக்கும். அதே இது வந்து இது இங்கே இருக்கவங்களுக்கு, சப்போஸ் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு சாதம் வைக்கலாம். எங்கள் ஊரில் காக்காயே இல்லைன்றுவாங்க ஒரு சில ஊர்களில். அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து பெருமாளை வழிபடுறதுங்கிறது, ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றுறது, சனீஸ்வர பகவானுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, இல்லை காக்கா இருந்ததுன்னா எள் சாதம் வைக்கிறது, இது மாதிரியான ஒரு ஏதாவது ஒரு பரிகாரத்தை, அல்லது வந்து ஹேண்டிகேப்டு இருப்பாங்க இல்லையா, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவிகள் செய்கிறதுங்கிறது, இந்த மாதிரியான பரிகாரங்களை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே சனீஸ்வரனுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது ஏழரை சனியை பார்த்து ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஏழரை எல்லாருக்கும் ஏழரை ஏழரையாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை உச்சம் பெற்ற நிலையில் வந்து டச் ஆகிறதுங்கிறதுனால, அதுவும் குரு பார்வையில் வந்து டச் ஆகிறதுங்கிறதுனால நிச்சயமாக ஏழரை சனி உங்களுக்கு யோகமாக தான் இருக்குமே தவிர அவயோகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சனீஸ்வரனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? வேறு எந்த கிரகம் கொடுத்தாலும் சனீஸ்வரன் வந்து அதை பிடுங்கிட்டு போகிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் சனீஸ்வரன் ஒன்றை கொடுத்தாருன்னு வைங்களேன், திருப்பி அவர் தான் பிடுங்கணும், வேறு யாரும் பிடுங்க மாட்டாங்க. எந்த கிரகத்தினுடைய திசையிலையோ புத்தியிலையோ சஞ்சாரத்திலேயோ கோச்சாரத்திலேயோ அந்த பலன் வந்து உங்களுக்கு மாறுபாடு அடையாது. சனீஸ்வரன் பார்த்து சொன்னதுதான். எப்படி ஜுடிஷியலில் வந்து நம்ம இதில் ஜனநாயகத்தில் வந்து சட்ட ரீதியான நடைமுறைகள் வந்து எவ்வளோ தூரம் தெளிவாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கோ அது மாதிரியானது ஒரு அங்கீகாரம் இது சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும். அவருடைய அருட்கடாட்சத்தில் ஒரு பலனை கொடுத்துட்டாருன்னா வேறு எந்த கிரகமும் எந்த சூழ்நிலையிலையும் அந்த பலனை வந்து எடுத்துக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. சரி, அப்போ வந்து சனீஸ்வரனை வழிபாடு பண்ணுறதுங்கிறது வந்து இம்மாதிரியான சனிக்கிழமைகளில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதுவே வந்து உங்களுக்கு போதுமானது. ஏழரை சனி வேறு இன்னும் பாதகத்தை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். இப்போ உங்களுடைய குடும்பம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுடைய குடும்பம் வந்து ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.